அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். கட்டாயமாக திருமண பொருத்தம் பார்க்க வேண்டிய நட்சத்திரங்களின் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். அது என்னங்க அவிட்டத்தை பத்தி பேசுறீங்க? செவ்வாயோட மூணு நட்சத்திரம் இருக்குது, மிருகசீரிசம் இருக்கு, சித்திரை இருக்குது, ஏன் அவிட்டத்தை மட்டும் தான் பேசணும்னா, இந்த மிருகசீரிசம் வந்து பாத்தீங்கன்னா அது ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் அது வந்து கவர் ஆயிரும். அது ஒரு தேவகண நட்சத்திரம்ங்கிறதுனால அதை பத்தி நம்ம பெருசா பேச வேண்டியதில்லை, அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க. ஆனா இந்த அவிட்டம் வந்து சனியோட வீட்டுல இருக்கிறதுனால வந்து இவங்களுக்கு பொருத்தம் பார்க்கும் பொழுது மிக மிக தெளிவாக பார்க்காத பட்சத்தில் இவர்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை சிக்கல்களை ஏற்படுத்துங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்ப சித்திரையை பத்தி கவலைப்பட வேண்டியது, சித்திரை நட்சத்திரத்தை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லையான்னு கேட்டீங்கன்னா, சித்திரை நட்சத்திரம் கன்னிராசியில வரும், அதாவது புதனுடைய வீட்டிலையும் அடுத்து சுக்கிரனான துலாம் வீட்லையுமே வர்றதுனால அவங்களும் ஒரு விதமா அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கிற ஒரு தகுதி அவங்களுக்கு இருக்கும். ஸோ என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்களால அதை ஹேண்டில் பண்ண முடியும். ஆனா அந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா சனியோட வீடான கும்பத்துல வர்றதுனால இவங்களுக்கு தன்னுடைய கோபத்தையும் தன்னுடைய மனசுல இருக்கிற அந்த அந்த கோபதாபமான வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. டக்கு டக்குன்னு பொழிஞ்சிருவாங்க. அப்படியே என்ன மனசுல தோணுதோ அந்த அடுத்த நொடி அந்த வார்த்தை வந்து வெளில வந்து விழுந்துரும். அப்ப ஒரு திருமணத்துல ஒரு புதுசா சொந்தத்துக்குள்ள போகும்போது, ஒரு புதுசா ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது இந்த அவிட்ட நட்சத்திரம் கண்டிப்பா சிக்கல்களை சந்திக்கும். அப்ப அந்த இடத்துல தன்னோட துணை தான் அவருக்கு வந்து ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த வீட்டுல யாரை நம்பி அவங்க போறாங்களோ அவங்க தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்ப நம்ம ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் போது மொத்த பேருக்கு நம்ம பொருத்தம் பார்க்க முடியாது. ஆனா எந்த துணையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த துணையோடைய பொருத்தத்தை பார்க்கறது, அதுவும் தெளிவாக பார்த்துக்கிறது ரொம்ப அவசியமானது. அப்படியேப்பட்ட சூழல்ல இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமணத்துக்கு தயாரா இருக்கும் பொழுது அவர்கள் பார்க்க வேண்டிய அந்த நட்சத்திரத்துடைய சாரத்தை மட்டும் வச்சு, நம்ம அப்படியே சொன்னது மாதிரி இந்த கணப்பொருத்தம், தினப்பொருத்தம், ராசி அதிபதி, ராசி பொருத்தம், வேதை, அதை மட்டும் ராஜு அதை மட்டும் வச்சு பண்ணிடாம நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய ஜாதகத்துடைய கட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்ப இவங்களுக்கே வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சனியுடைய ஆளுமை எந்த அளவுக்கு இருக்குது, சனியும் செவ்வாயும் தொடர்பு இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா சனியும் செவ்வாயும் தொடர்பு கொள்ளக்கூடிய ஜாதகங்கள் விபத்து, கண்டம் இதெல்லாம் கண்டிப்பா நான் அனுபவிச்சு தான் இருக்கிறாங்க. அதுவும் செவ்வாய் திசை சனி புத்தி நடந்து சனி திசை செவ்வாய் புத்தி நடக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு இந்த சிக்கல்கள் ஏற்படும். இது இந்த செவ்வாயும் சனியும் ஜாதகம் இணைந்து நீங்க அவிட்ட நட்சத்திரமா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை தாண்டி தான் நீங்க அந்த திசையை தாண்டி தான் நீங்க வந்து அந்த திசை நடக்கும்போது கண்டிப்பா பிரச்சனையை சந்திப்பீங்க, அது எந்த வயதா இருந்தாலும். அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல நீங்க திருமணத்துக்கு தயாராகும் பட்சத்தில் நீங்க கவனமா நீங்க திருமண பொருத்தத்தை பார்க்கலைன்னா மீண்டும் உங்களுக்கு உங்களுக்கு சிக்கலை கொண்டு விடக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதனால ஒரு பேசிக்கான அந்த நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துடாம உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடரை அணுகி சிறப்பான முறையில உங்க ஜாதகத்தை பொருத்தம் பார்த்து திருமணம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும், சிறப்பா இருக்கணும்னு கூறி மீண்டும் ஒரு இதே தலைப்பில் வேறொரு நட்சத்திரத்தை நம்ம பார்க்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.